இப்பெல்லாம் யங் கேர்ள்ஸ்ல இருந்து விமென்ஸ் வரைக்கும் இப்படி ஒரு ஹிப் பெல்ட் இல்லாம சாரி வேர் பண்றது இல்லைங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு கம்ஃபர்டான ஒரு மாடர்ன் ஒடியானம்னு சொல்லலாம். இந்த மாடர்ன் ஒடியானத்தை நம்ம பாக்குறது நம்ம கோயம்புத்தூர் Pothysல இருந்து தான். இங்க கிட்ஸ், விமென்ஸ்க்குன்னு எல்லாத்துக்கும் வேண்டிய இந்த ஹிப் பெல்ட் மூணு வெரைட்டிஸ்ல வச்சிருக்காங்க. கோல்ட், சில்வர், காப்பர்னு. குட்டீஸோடதெல்லாம் ஜஸ்ட் 200 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்க குழந்தைங்களோட பட்டு பாவாடை ஆகட்டும், ஹாஃப் சாரி ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் அழகு சேர்க்கறது மட்டும் இல்லாம ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்க வைக்கிறது இந்த ஒரு ஹிப் பெல்ட் தாங்க. அதே மாதிரிதான் நம்ம லேடிஸ்க்கும் பட்டு சாரி எல்லாம் வேர் பண்ணும்போது அதை அயனிங் கலையாம நீட்டா எலிகண்டா தெரியறதுக்கு இந்த ஒரு ஹிப் பெல்ட் ரொம்ப கியூட்டா இருக்கும். நிஜமா சொல்றேங்க, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லயே சொல்றேன், இந்த ஹிப் பெல்ட் போடும்போது நம்மளுக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டா நம்ம ஃபீல் பண்ணுவோம். எல்லாத்துனாலையும் கோல்ட்லயும் சில்வர்லயும் வாங்க முடியுமா? அதனால தாங்க நம்மளுக்காகவே இந்த மாதிரி கியூட்டான ஹிப் பெல்ட்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதுல சில பீசஸ்லாம் உங்க மாடர்ன் ட்ரெஸ்க்கு வேர் பண்ற மாதிரி கூட ரொம்ப கியூட்டா ஸ்டைலிஷா இருந்துச்சு. இங்க இருக்கிற மூணு வெரைட்டியுமே பாத்தீங்கன்னா ஒரு காமன் வெரைட்டி தாங்க. சோ ஒன்னு வாங்கி வச்சிட்டீங்கன்னா உங்க பல ட்ரெஸ்க்கு அது மேட்ச் பண்ணிக்கலாம். முக்கியமா நிறைய வெரைட்டிஸ் இருந்தது, குவாலிட்டியும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. உடனே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, மத்த ஷாப்ல எல்லாம் இது ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு கிடைக்குது அப்படின்னு. குவாலிட்டியை கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்களேன். எல்லா ஐட்டமும் எல்லா ஷாப்லயும் தாங்க கிடைக்கும். பட் நீங்க தான் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு வாங்கணும். என்னங்க, நான் சொல்றது கரெக்ட் தானே?